கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் ஒரு காரியத்தை துவங்குகிறோம், ஆனால் அதனுடைய முடிவு சரியாய் வருவதே இல்லை. காரணம் என்ன தெரியுமா? அநேக ஆவிக்குரிய காரணங்கள் இருக்கலாம். சரியான ஜெபமின்மை, வேத வாசிப்பின்மை, உபவாசமின்மை என்று அநேக காரியங்கள் இருந்தாலும் செயல்முறையாக, அதாவது பிராக்டிக்கலாக சில காரியத்தை நாம் யோசிப்பதே இல்லை. தேவ ஜனமே, ஒரு காரியத்தை துவங்கும் போது ஆண்டவரிடத்தில் ஆலோசனை கேட்டு செய்வது எவ்வளவு முக்கியமோ, அதில் கொஞ்சமாவது நாம் ஒரு காரியத்தை துவங்கும் போது செயல்முறையான சில காரியங்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது என்னவென்பதை வேதம் நமக்கு மிகவும் அழகாய் கற்றுக் கொடுக்கிறது. லூக்கா 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனமும் 31ஆம் வசனமும், இந்த மனுஷன் கட்டத் தொடங்கி முடிக்க திராணி இல்லாமற் போனான் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானோ? அன்றியும் ஒரு ராஜா மற்ற ஒரு ராஜாவோடு யுத்தம் செய்ய போகிற போது தன்மேல் 20,000 சேவகரோடு வருகிற அவனை தான் 10,000 சேவகரை கொண்டு எதிர்க்க கூடுமோ கூடாதோ என்று முன்பு உட்கார்ந்து ஆலோசனை பண்ணாமல் இருப்பானோ? தேவ ஜனமே, வேதம் நமக்கு அநேக காரியங்களை அழகாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் அநேக காரியத்தை துவங்கி விட்டு ஆசையாய் துவங்கி இருக்கலாம், ஒரு வீடு கட்ட துவங்கி இருக்கலாம், அல்லது ஒரு வியாபாரத்தை துவங்கி இருக்கலாம். நீங்கள் ஒரு வரவை அல்லது ஒரு லாபத்தை எதிர்பார்த்து சில காரியத்தை நீங்கள் துவங்கி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு சிலவற்றை செய்து முடிக்க முடியாமல் போன காரணங்கள் என்ன தெரியுமா? அநேக நேரத்தில் நாம் முதலில் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கிட்டு பார்ப்பதே இல்லை. தேவ ஜனமே, ஒரு காரியத்தை துவங்கும் போது கணக்கு பார்ப்பது என்பது மிக மிக அவசியம். ஏனென்றால் ஆண்டவர் அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். வேதத்தில் நீங்கள் எங்கு பார்த்தாலும் அவனவன் செய்கிற காரியத்திற்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் அநேக இடத்தில் எச்சரிப்பதை பார்க்க முடிகிறது. அதே போல நாம் ஒரு காரியத்தை துவங்குகிறோம் என்றால் அதற்கான செல்லும் செலவை தோராயமாகவாவது கணக்கிட்டு பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு வீடை கட்ட விரும்புகிறீர்கள் என்றால் கட்ட விரும்புவது தவறல்ல. ஆனால் கையில் குறைந்த பணத்தை வைத்துக் கொண்டு அதிகமாய் ஆசைப்படுவது சில நேரத்தில் தவறாய் இருக்கிறது. ஒருவேளை ஆண்டவர் சிலரோடு பேசுவார், இதை வைத்து நீ துவங்கு, நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் என்று சொல்வார். ஆனால் நிச்சயம் அவர் செய்வார். ஆனால் நாம் ஒரு காரியத்தை செய்ய துவங்கும் போது எப்பொழுதும் அகல கால் வைக்காமல் நம்மிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை வைத்து நாம் ஆரம்பிக்கும் போது நிச்சயம் அதில் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். இரண்டாவது, ஆலோசனை பண்ண வேண்டுமா? ஒரு காரியத்தை நாம் செய்ய துவங்கும் போது இதை வைத்து இதை செய்ய முடியுமா, அல்லது ஒருவேளை அந்த இடத்தில் குறைவு ஏற்பட்டால் என்னால் சமாளிப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று யோசித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, நம்மை விட மூத்தவர்களிடத்தில் ஆலோசனை கேட்பது நல்லது என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. தேவ ஜனமே, நீங்கள் யோசித்து பாருங்கள். நீங்கள் இன்றைக்கு சில காரியத்தில் முடங்கி நின்று கொண்டிருக்கிறீர்கள். ஒரு காரியத்தை நன்றாக தான் துவங்கினீர்கள், ஆனால் முடிக்க முடியாமல் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவரே இதை முடித்து தாரும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்க தயார்தான். ஆனால் இன்றைக்கு உட்கார்ந்து ஒப்புரவாகுங்கள். ஆண்டவரே, என்னுடைய ஆசையின்படி நான் காலை வைத்து விட்டேன், மன்னியும், இதை முடிக்க எனக்கு உதவி செய்யும், அதற்கேற்ற நிர்வாகத்தை எனக்கு தாரும் என்று ஜெபியுங்கள். இனி ஒருவேளை நீங்கள் எந்த காரியத்தையாவது துவங்க போகிறீர்கள் என்றால் துவங்குவதற்கு முன்பாக உட்கார்ந்து செல்லும் செலவு எவ்வளவு என்று கவனியுங்கள். இரண்டாவது, உங்களை உண்மையாய் நேசிக்கிறவர்களிடத்தில் ஆலோசனை கேளுங்கள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக முதலாவது ஜெபம் அவசியம். ஆனால் இவை இரண்டையும் நாம் கவனிக்க தவறுகிறோம். இன்றைக்கு அநேக ஆவிக்குரியவர்கள் செய்கிற தவறு என்னவென்றால், நான் ஜெபித்து ஆரம்பித்து விட்டேன், ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். சரிதான், ஆண்டவர் பார்த்து கொள்வார் தான். ஆனால் நம்மிடத்தில் 10,000 வைத்துக் கொண்டு பங்களா கட்ட வேண்டும் என்று நினைப்பது சரியா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, நாம் நினைப்பதை ஆண்டவர் நிச்சயம் ஒரு நாள் தருவார், அது மாற்றமில்லை. ஆனால் நாம் ஞானம் உள்ளவர்களாய் நடக்க வேண்டுவது அவசியம் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஜனமே, இப்படி தங்களிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை ஆராய்ந்து அறிந்து அவர் மேல் நம்பிக்கை வைத்து சிறிது சிறிதாய் துவங்குங்கள். உங்கள் விசுவாசம் பெரியதாய் இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ அதைத்தான் செய்வார். ஆகையால் நீங்கள் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பு உட்கார்ந்து கணக்கு பாருங்கள், ஆலோசனை கேளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.